Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இட்லி, தோசை, ஊத்தாப்பம், பணியாரம், பஜ்ஜி, வெண்பொங்கல், உளுந்து வடை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரியான சுவையான தக்காளி தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுந்தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி வச்சிங்கன்னா ரெண்டு இட்லிக்கு இன்னொரு ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இந்த சட்னியோட சுவை வந்து நல்லாயிருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஆறு வரமிளகா வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் போல் வரமிளகாயை வந்து எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போது வரமிளகா கொஞ்சம் நமக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நமக்கு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும், கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு. இந்த ஸ்டேஜில் தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் எந்த அளவு எடுத்திருக்கோமோ அதே அளவு தான் நம்ம தக்காளியும் சேர்க்கணுங்க. நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம். அதே அளவுக்கு தக்காளி ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேங்க. நம்ம வெங்காயம் எந்த அளவு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தக்காளி எடுத்தால் தான் இந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி மசியறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டேங்க. தக்காளி நமக்கு நல்லா மசிஞ்சிடணுங்க. அது வரைக்கும் நம்ம தக்காளியை வந்து நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் தக்காளியை நான் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கிடணும். அப்போ தான் வந்து இந்த சட்னியோட சுவை வந்து நல்லாயிருக்குங்க. இப்போது இந்த சட்னியை வந்து ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாங்க. இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. சின்ன ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேங்க. நம்ம எந்த அளவுக்கு தேங்காய் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பொட்டுக்கடலையும் எடுத்துக்கணுங்க. இப்போ அதே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் எடுத்துக்கிட்டேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. தக்காளிக்கு உப்பு சேர்த்தனால கொஞ்சம் பார்த்த அளவாகவே சேர்த்துக்கலாம். இப்போ ரொம்ப மைய அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், சட்னியை வந்து இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இனி இந்த சட்னியை வந்து நம்ம பவுலில் சேர்த்திக்கலாம். இப்போ பவுலில் சேர்த்திட்டேங்க. ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி அதையும் சட்னியில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேங்க. வாசனைக்காக ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்ச சட்னியில் இந்த தாளிப்பை வந்து சேர்த்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க, சுவையான தக்காளி தேங்காய் சட்னி குயிக்காக நம்ம ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் தக்காளி தேங்காய் சட்னி ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.